சார், இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து எத்தனை பெரியார் வந்தாலும் தமிழ்நாட்டை திருத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க. நீங்களும் இதை குறித்து நிறைய பேசியிருக்கீங்க. இந்த போலி சாமியார்கள், இது சமீப காலத்தில் ஒரு சாமியார் வந்து வைரல் ஆகிட்டு வர்றாரு, பார்த்தீங்களா சார்? அவரை கலையரசன் சொல்லிட்டு ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னாடிலாம் ஒரு நாட்டுப்புற கலைஞராக இருந்தார். இப்போ திடீர்னு பார்த்தா அகோரியா மாறி வந்து நிற்கிறார். மக்களுக்கு வந்து அருள்வாக்கு சொல்றாரு. மக்களும் அவரை தேடி போயிட்டு அருள்வாக்கு பெறுறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள்?
இது இப்போ இப்போ ட்ரெண்டு என்னென்னா, மிக ஈஸியாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழி ஜோசியம் தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு இரநூறு யூடியூப் சேனலு ஜோசியம் சொல்கிறான். எங்கள் அமெரிக்காவிலேருந்து ஒருத்தன் கூப்பிட்றான், லண்டன்லேருந்து கூப்பிட்றான், ஃப்ரான்ஸ்லேருந்து கூப்பிட்றான். சார் எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க. யாரை? ஜோசியரை. எனக்கு என் நேரம் எப்படின்னு சொல்லுங்கள், நான் திருமணம் பண்ணணும், என் பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணணும், என் அப்பா அம்மா கதையெல்லாம் கேட்குறான். அப்போ இவனுக்கு அறிவே இல்லை. அவனுக்கு அவனை அவனை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை இல்லை. இதுதான் இப்போ இருக்கிற ட்ரெண்டு. இப்போ இந்த ட்ரெண்டில் எது அதிகமாக ஓடுதுன்னா ஆன்மீக யூடியூப் தான் அதிகமாக ஓடுது. ஆன்மீகம் யூடியூப் தான் அதிகமாக ஓடுது. இப்போ அதனால் எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு பத்திரிகை நண்பர், எனக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக நண்பர், திடீர்னு சாமியார் ஆகிட்டார். சாமியார் ஆகி நல்லா வசதியாக இருக்கார். பத்திரிகை பணியில் அவருக்கு லாபமே இல்லை. அவருக்கு வறுமை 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 க கடுமையான வறுமை. இப்போ பார்த்தா எப்படி இருக்கார்? ஒரு பெரிய சாமியாராக மாறி சட்டை முடியோடு இருக்கார். பணம் கொட்டுது. நிருபராக உண்மையை சொல்லி கொண்டிருந்தார். உண்மையாக ப பல பத்திரிகை வேலை பார்த்தார். வறுமை வறுமை வறுமை, வீட்டு வாடகை கொடுக்க முடியல, குழந்தைக்கு பொண்டாட்டி பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட முடியல, குழந்தையை காப்பாற்ற முடியல. டக்குன்னு வேஷம் போட்டார். சுவாமிகள் வேஷம் போட்டார். வே வேஷம் போட்ட பிறகு பணம் கொட்டுது. அப்போ இதே போல் எனக்கு பல பல நண்பர்கள், நான் என்னுடைய நான் ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் அனுபவம், அறுபத்தி நாலில் இருபது வயசு விட்ருங்க, ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் அனுபவத்தில் எனக்கு தெரிஞ்ச நிறைய நண்பர்கள் பூரா சாமியாரை போய் நல்ல சௌரியமாக இருக்கான். ஏன்? மக்கள் மூட நம்பிக்கையை அறுவடை பண்ண முடியும். மூட நம்பிக்கையை அறு அறுவடை பண்ண முடியும். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரு ஒரு இடத்துல ஒரு ஆசிரமம் அமைச்சு சாமியாராக மாறினீங்கன்னா அருள்வாக்கு சித்தர் அப்படின்னா அவ்வளோ பேர் வந்து உட்காந்துக்குவோம். ஏன்னா அவனுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரே இடம் எது? சாமியார் தான், ஜி ஜித்தர்கள் தான் நம்புகிறான். அப்போ அவனுக்கு அங்கே ஒரு வகையான மன அமைதி கிடைக்குது. ஜோசியம் பார்க்குறான், அமைதி கிடைக்குது. அதனால் நீங்கள் நாட்டுப்புற க கலைஞர்கள் பூரா என்னவா மாறுறான்? அகோரியாக மாறுறான், மந்திரவாதியாக மாறுறான், ஜோசியராக மாறுறான். இன்றைக்கி இந்தியாவிலே பிரபலமாக பார்க்கப்படுகிற சாமியார்கள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜக்கி வாசுதேவ், ஸ்ரீ ஸ்ரீ சிவசங்கர் பாபா, பங்காரு அடிகளே, எல்லாம் எவ்வளோ மில்லியன் கணக்கில் பணம் கொட்டுது.
பங்காரு அடிகளார்.
பள்ளிக்கூடத்து வாத்தியார் எப்படி ஒரு மில்லியன் பணத்தை ஒரு மில்லியன் டாலரை சேர்த்த முடியும்? ஜக்கி வாசுதேவ் சாதாரண கஞ்சா விற்றுன்னு க கஞ்சா வழக்கு இருக்குது அவர் மேலே. நித்யானந்தா போய் தென் அமெரிக்காவில் ஒரு தீவே வாங்கிட்டார், கோஸ்டரிக்காவில் ஒரு தீவை வாங்கிட்டு அங்கே செட்டில் ஆகிட்டார்.
தனி நாடு.
இந்த ஆன்மீகம் என்பது மக்களை மண்ட அட்ட அதாவது மண்டையர்களாக்குவது. ஜோசி என்பது ம மனிதர்களை நீங்கள் மூட நம்பிக்கை ஆக்குவது. இதை இவர்களெல்லாம் பணம் பண்ணிக்கிறான், பணம் பண்ணிக்கிறான். அதன் அடிப்படையில் தான் இந்த கலையரசன் பார்த்தாரு, ஒரு பெரிய ஆசிரமம் அமைச்சு தன்னை வலு வலிமையாகவும் வளமையாக மாற்றிக்கொள்வதற்கு அவர் தேர்ந்தெடுத்த இடம் இது ஆன்மீகம். அங்கே இன்கம் டேக்ஸ் கிடையாது, சேல் டேக்ஸ் கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது, கொட்டுற பணம் பூரா எல்லாம் ஒயிட் தான். அதனால் பல பேர் இப்போ திட்டமிட்டு தெளிவாக வாழ்க்கையை உயர்த்தி கொள்வதற்கு சாமியார் வேஷம் போடுறான். போகிற மக்கள் தான் அப்பாவியாக போகிறான். இதுதான் இப்போ நடக்குது. இன்னும் நாளாக நாளாக பெரியார்கள் இல்லை, அம்பேத்கர் இல்லை, ஜோதிபாய் புலே இல்லை, ஜீவா இல்லை, கக்கா இல்லை, இது மாதிரி அகோரிகள் தான் நிறைய வருவான். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, மக்களும் குழப்பத்தில் இருக்கான். அவனுக்கு முறையான கல்வி கொடுக்கப்படலை, பகுத்தறிவு கல்வி போய் சேரலை, பகுத்தறிவு அரசியல் போகல. அப்போ இது போன்ற அகோரிகளும் க கலை தாசர்களும் தான் வரத்தான் செய்வான். இது தவிர்க்க முடியாது. இது சமூகத்தினுடைய சாபக்கேடு.
சரி, இப்போ அவர் பேசுனதெல்லாம் நீங்க பாத்தீங்களா சார்? இப்போ அவருக்கு வந்து தனக்கு தானே வந்து ஜீவசமாதி கட்டிப்பேன்னு சொல்றாரு.
ம்
இப்ப இறந்த பணத்தோட வந்து உடலுறவு வைப்பேன்னு சொல்றாரு.
ம்
என் மலத்தை வந்து நானே சாப்பிடுவேன்னு சொல்றாரு.
ம் அவரை பிடிச்சி உடனடியாக சிறையில் போடணும்.
இதெல்லாம் எப்படி ஏற்புடையதா இருக்கு? ம்.
இது மனித குலத்துக்கு விரோதமான செய்தி. இதை கற்பனையே பண்ணி பார்க்க முடியல, சிந்திக்க முடியல. இது சமூக வலைதளத்தில் போகுதுன்னா அரசு செயல்படலைன்னு அர்த்தம், ஐஜி உளவுத்துறை செயல்படலைன்னு அர்த்தம்.
ம்.
உளவு நீங்கள் மக்கள்கிட்ட எந்த கருத்து போய் சேரக்கூடாதுன்னு ஒரு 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 வரைமுறை இருக்குது.
ம்.
எவனும் சொந்த சகோதரியை திருமணம் பண்ண முடியாது.
ம்.
ஏன்? சட்டப்படி அது குற்றம்.
ம்.
அதே போல தான் இது இதை இது போன்ற ஆட்கள் இன்னும் கைது செய்யப்பட்டு தனிமை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கணும்.
ம்.
ஏ அப்படி சட்டம் தன்னுடைய கடமை செய்யலை. அப்போது சட்டம் த அந்த சாமியார் வசம் இன்னும் போய் சேரலை. பல விஷயங்கள் அப்படி தான் இருக்குது. அரசாங்கம் செயலிழந்து போயிருக்கு. இது போன்ற நீங்கள் முட்டாள்கள், மூட நம்பிக்கை உள்ளவர்கள், இப்போ இவர்களை அரசியல் அரசியல்வாதிகள் அவர் அவர்கிட்ட அவர்கிட்ட போய் நீங்கள் என்ன என்ன கேட்குறான், ஆலோசனை கேட்குறான்.
ம்.
அப்படி ஆலோசனை கேட்கும்போது அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது.
ம்.
இதையெல்லாம் நீங்கள் தந்தை பெரியார் உயிரோடு இருக்கும்போது அம்மனக்குண்டி சாமியார் கர்நாடகா வருவான், ஆந்திரா வருவான், எல்லா பக்கமும் வருவான்.
ம்.
தமிழ்நாடு பக்கம் வரமாட்டான்.
அம்மனக்குண்டி சாமியார்னா அம்மனமா வருவார்.
ஆமாம், நிர்வாகமாக வருவாங்க. எல்லாம் இப்போ நார்த்தில் இருக்காங்களே, பெண்கள் பூஜை பண்ணுறாங்களே, நிர்வாண சாமியார் அவன் நிர்வாணமாக உட்காந்துருப்பான், பெண்கள் போய் பூஜை பண்ணுவாங்க. இந்த கேவலம் பூரா இங்கே தான். அப்போது பெரியார் தான் சொன்னார், எப்பா இந்த அம்மனக்குடி சாமியார்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு வர வர்றாங்க, எங்கள் கருப்பு சட்டை தொண்டர்கள் பூரா மரத்தில் உட்காந்துருப்பான். எது வச்சுட்டு நீங்கள் உண்டிவில்னு பேருவான். உண்டிவில் ஊர் ஊருக்கு அதுக்கு ஒரு பேர் இருக்குது, கட்டப்புல்லுன்னு சொல்லுவான். அப்போது அவன் படாத இடத்துல அடிச்சிருவான்ப்பா, இப்படி ரெண்டு மூணு இடத்துல பெரியார் கருப்பு சட்டை தொண்டர்கள் மரத்தில் உட்கார்ந்துருந்து என்ன பண்ணான்? அம்மனக்குடி சாமியார் நடந்து வரும்போது படாத இடத்துல அடித்தான். அதோட சாமியார் பயணமே ரத்தாகி போச்சு. அது வரை பெரியார் உயிரோடு இருக்கிற வரை இந்த நிர்வாண சாமியார் அம்மனக்குடி சாமியாருக்கு வர்றதே இல்லை. இதே போன்று ஒரு இயக்கம் தோற்றுவிக்கப்பட வேண்டும். மூட நம்பிக்கை ஒழிப்புக்கான இயக்கம் தோற்றுவிக்கப்பட வேண்டும். ஏன்னா பெரியாரை நூறு வருஷமாக சொல்லிகிட்டே இருக்க முடியாது, செயல்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. மீண்டும் நீங்கள் அண்ணாவால் அகற்றப்பட்ட கருப்பு சட்டைகளை போட வைக்க வேண்டிய தேவை இந்த இது போன்ற சாமியார்கள் உடைய கொள்கையின் அடிப்படையில். அதாவது இந்த இந்த விஷயம் இளம் பிஞ்சுகளுக்கு போனால் அவர்களுக்கு எந்த விஷயம் போய் சேரல. மத மதவாதிகளையும் சொல்லிக் கொடுக்கல, அப்பா அம்மாவும் சொல்லிக் கொடுக்கல, அரசியல் தலைவனும், ஏன்னா எவனுமே தகுதி இல்லாமனா இருக்கான். அப்போது இது போன்ற பிணத்தோடு உடலுறவு கொள்வது, மலத்தை தின்பது, இப்படி இது போன்ற பிணத்தை தின்பது, இது போன்ற செய்திகள்லாம் நீங்கள் காட்டுவாசிகள் பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்பு இருந்த ஒரு மனித சமூகத்தை நினைவுபடுத்துவதாக இருக்கிறது. இந்நேரம் அவர் கைது செய்து தனிமை சிறையில் போட்டிருக்கணும், நான் பெயிலபிள் செக்ஷனில் போட்டிருக்கணும்.
ஒரு சிலர் வந்து காளி வந்து தெய்வமா வழிபாடு பண்ணுவாங்க. அந்த காளியவே நான் நிர்வாணமா பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ அதே மாதிரி பெண் அகோரிகள் இருப்பாங்களா சார், அவங்களுடைய இந்த மாதவிடாய் காலத்துல அந்த ரத்தத்தை வச்சு பூஜை பண்ணுவேன்னு சொல்றாரு.
ம்
இதெல்லாம் நம்மளால ஏற்பு கற்பனையே பண்ண முடியாத ஒரு
இல்லை இல்லை அதுதான் அரசு செயலிழந்து போச்சு.
மூன்று குழந்தைகள் வேற இருக்கு அவருக்கு.
ஆ ஆ அரசு செயலிழந்து போட்டது. நீங்கள் இதே அரபு நாட்டிலேயோ சிங்கப்பூரில் ஜோசியம் மாட்டம் ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவான். சிங்கப்பூர் மலேசியாவில் எவனா ஜோசியக்காரன் அங்கே போனான்னா ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவான். அரபு நாடுகள் இப்படி சட்டம் கடுமையாக இருக்குது, ஐரோப்பா நாடுகள் சட்டம் இருக்குது. இங்கே நீங்கள் முதலமைச்சர் அலுவலகமே ஜோசியம் பார்க்குது, முதலமைச்சர் அலுவலகமே ஜோசியம் பார்க்குது, உள்துறை செயலாளர் அலுவலகமே ஜோசியம் பார்க்குது, பிரதமரே ஜோசியம் பார்த்துட்டு இருக்கார். அப்போ யார் இந்த மக்களை காப்பாற்றுவது? இது அடுத்த தலைமுறை நீங்கள் விழிப்புணர்வு அடைந்தால் மட்டும்தான் இவர்கள் ஸ்பாட்டில் தண்டிக்கப்படுவார்கள். அது மாற்று கருத்தே இல்லை. அது இங்கே பகுத்தறிவு கல்வியும் போய் சேரல, பகு பகுத்தறிவு கொள்கையும் போய் சேரவில்லை. இது தடுக்கப்பட்டதனுடைய விளைவு. இது போன்ற அசிங்கங்களெல்லாம் அரசியலாக்கப்படுகிறது, ஆன்மீகமாக்கப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அத்தனையும் தத்துவமாக்கப்படுகிறது.
சார், இப்போ அவரே வந்து சொல்லியிருப்பாரு, என்னை பத்தி தப்பா பேசினா அந்த இதெல்லாம் பில்லி சூனியம் ஏவல்லாம் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்க வந்து அவரை பத்தி பேசுறீங்க.
ம்
இப்போ அவர் வந்து உங்களுக்கு இந்த பில்லி சூனியம் ஏவல்லாம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம் இல்லை, இப்போ நான் ஒன்றும் இல்லை, அவர் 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 அனுமதித்தால் நான் அவர் இடத்துக்கே போகிறதுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அல்லது.
இப்போ அதை பத்தி உங்களுக்கு அந்த பயம் இருக்கா? ம். ம், ம்.
அவர் என்னை அனுமதித்தால் நான் அவர் இடத்துக்கே போய் அவர் நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு ஆ நான் அவர் இடத்துக்கே போகிறேன்.
ம். ம்.
அவர் என் மேலே ஏன் விட்டோம் பில்லி சூனியம் பேய் முனி எல்லாத்தையும் ஏன் விட்டோம், நான் பார்த்துக்கிறேன். பெரியார் தொண்டேன், நான் கருப்பு சட்டையோடு வர்றேன், ஏன்னா அவர் சந்திக்கிறாரா, அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரான்னு கேளுங்க. ஆ ஆ எனக்கு ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்பு நடந்தது.
ம்.
திருப்பூரில் பெரிய பெரிய தோட்டம், என்னுடைய வீடு அஞ்சாவது வீதி.
ம்.
நான் எப்பவுமே இரவு நண்பர்களை பூரா சந்திச்சுட்டு, அரசியல் ரீதியான நண்பர்கள், பொது வாழ்க்கை நண்பர்கள் எல்லாம் சந்திச்சுட்டு இரவு தான் நான் வீட்டுக்கு வருவேன் எப்பவுமே.
ம்.
அப்போ அப்படி வருகிற பொழுது ஒரு மந்திரவாதி ஒரு இந்து பெண்ணை கூட்டிகிட்டு கிளம்பி போகிறார்.
ம். ம்.
நான் தடுத்து நிறுத்துகிறேன்.
ம்.
எங்கப்பா போகிற அந்த அம்மாவை கூட்டிகிட்டு? அது அடுத்தவனுடைய மனைவி.
ம்.
இல்லை, அது ஒரு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு பூஜை செய்யணும், ஒரு கழிப்பு கழிக்கணும், ஒரு தோஷம் கழிக்கணுங்கிறார்.
பூஜை ம். ம்.
அதெல்லாம் வேண்டாம் நிறுத்துங்கிறேன். நான் ராத்திரி பன்னெண்டு மணி, அது எங்கள் வீடு ஒரு கார்னர். அப்போ இல்லைப்பா என்னை கழிக்கணும், என்னை தடுக்காத, நான் அஜ்மீர்லேருந்து வர்றேன், ரத்தம் கக்கி சாவேன்.
ம்.
ரத்தமும் கக்க மாட்டேன், எச்சியும் துப்ப மாட்டேன், நிறுத்தியா? நிறுத்தி அந்த வீதிக்கே தெரியும், நீ வீட்டுக்கு போமா.
ம்.
அந்த அம்மா போக மறுக்குது.
ம்.
போக மா மா மறுத்த பிறகு நான் சொன்னேன், என்னை மீறி நீ கூட்டிகிட்டு போனேன்னா உன் காலை உடைப்பேன்.
ம்.
ஆ அயோக்கிய பையில வீட்டுக்கு போயா.
ம்.
கூட்டம் கூடிடுச்சு, சத்தம் கேட்டு கூட்டம் கூடிடுச்சு.
ம்.
கூட்டம் கேட்டு வீட்டுக்கு போயாச்சு. அந்த அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு. பிறகு வீட்டுக்கு வந்தார்.
ம்.
வீட்டில் வந்து பார்த்தா ஒரு அறையில் பூவு கிவ்வு மந்திரம் சாம்பிராணி போக ஆச்சா போச்சா பார்த்தாலும் பயமாக இருக்கும்.
ம்.
யாரை உள்ளே போக பயந்தாங்க? நான் தான் உள்ளே போனேன். உள்ளே போய் பார்த்தா மந்திரத்துக்கு வந்து போட்டு அடுத்த முன்னாடி தள்ளிட்டு போகிறான். அந்த போலீஸுக்கு ஃபோன் பண்ணி போலீஸ் வந்து அவர் அங்கேருந்து வேறு விரட்டி விட்டு பல்லடத்தில்.
ம். ம்.
அப்போது இந்த சமூகம் சிந்திப்பதை இழந்து போச்சு. இந்த இந்த சமூகம் நீங்கள் பகுத்தறிவை விட்டு ரொம்ப தூரம் விலகி போச்சு.
ம்.
பில்லி சூனியம் மந்திரம். எனக்கு இன்னும் இந்த விஷயம் நான் சொல்லலாம். அதாவது முத்துக்காமாட்சின்னு இப்போ இருக்காரே இறந்துட்டாரான்னு தெரில.
ம்.
பதிவு நல்ல வாய்ப்பு கொடுத்தீங்க.
ம்.
முத்துக்காமாட்சின்னு சிவகங்கை முத்துக்காமாட்சின்னா தெரியாத ஆட்களே இல்லை. ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முந்தி சிவகங்கை முத்துக்காமாட்சி அவர் மிகப்பெரிய ஒரு மாந்திரிகர்.
ம். ஒத்துக்காம. ம்.
ஒரு பெரிய குடும்பத்தில் பொருளாதார நட்டம், மிகப்பெரிய குடும்பம், பொருளாதார கஷ்டம்.
ம். ம்.
அவன் வந்து அந்த குடும்பமே மிகப்பெரிய ஆன்மீக குடும்பம். இந்த குடும்பத்தில் நீங்கள் ரெண்டாவது பொண்ணு, கண்ணி கழியாத பொண்ணு.
ம்.
இந்த பொண்ணுக்கு தோஷம் இருக்கு. இந்த பொண்ணை நான் அதை பேரே சொல்கிறேன், முத்துக்காமாட்சி.
ம்.
இந்த பொண்ணுக்கு தோஷம் இருக்குது. இந்த பொண்ணை நான் வந்து நடுசாம பூசை பண்ணணும்.
ம். ம்.
நீங்கள் பெரிய மாடி வீடு, மாடி வீட்டுக்கு மேலே கூட்டிகிட்டு போய் அந்த பொண்ணை கதற கதற கற்பழிக்கிறான்.
ம்.
யார்? நான் சொல்கிற முத்துக்காமாட்சி இருக்கான்னு செத்து போயிட்டான்னு தெரில. ஒரு முப்பது முப்பது வருஷம் போய் நடந்தது. சிவகங்கை முத்துக்காமாட்சி.
கதற கதற கற்பழிக்கிறான் அந்த பொண்ணு. சொ நீ இதை வெளியில் சொன்னீங்கன்னா உங்கள் அப்பா நெஞ்சு வெடித்து செத்து போயிடுவார், உங்கள் அம்மா தலை வெடிச்சு செத்து போயிடும். அந்த பொண்ணு சொல்லலை. அந்த பொண்ணை கற்பழித்து கண்ணீரும் கம்பளையுமா அந்த பொண்ணு இறங்கி வருது மாடியில். அங்கே சோ அங்கே இருந்த அத்தனை பேர் பார்க்குறாங்க. என்ன பார்க்குறாங்க? கழிப்பு கழிச்சிட்டான். ஆ எவ்வளோ முட்டாள் சமூகம் பாருங்க. நான் தான் பேரே சொல்கிறேன், சிவகங்கை முத்து காமாட்சி பெரிய ஜோசியன். ஆ அப்போ இதுதான் இந்த ஜோசியர்களுடைய தொழில். அந்த பெண்ணை இவன் போக்சோ சட்டத்தில் உள்ளே போடணும். ஆனால் அந்த குடும்பம் அவனை பூஜிக்குது. இதுதான் ஜோசியம், இதுதான் மந்திரம், இதுதான் கேவலமான சித்தாந்தம். இது தமிழ்நாடு முழுக்க இருக்குது, தமிழ்நாடு முழுக்க இருக்குது. இது கேரளாவில் கிடையாது, ஆந்திராவில் கிடையாது, கர்நாடகாவில் கிடையாது, தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இது போன்ற மூட மூட நம்பிக்கைகள்லாம். என்ன நீங்கள் கோயம்புத்தூர் ஜெயிலிருந்து ஒரு அக்யூஸ்ட் வெளியே வர்றான். இதெல்லாம் பத்திரிகையில் படித்த செய்தி. ஒரு டீ கடையில் உட்காந்துருக்கான். ஊருக்கு போனால் அடிப்பானுங்க. ஏன்? போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டியவன். இது நடந்து முப்பது வருஷம் ஆச்சு, இருபத்தஞ்சி முப்பது வருஷம் ஆச்சு. அப்போது ஏன் டீ கடையில் உட்காந்துருக்கேன்னு கேட்குறான். கேட்கும்போது இல்லை, நான் ஒரு ஊருக்கு போகணும், ஒருத்தர் எதிர்பார்த்து உட்காந்துருக்கேன். என்ன தொழில் பண்ணுற? டீ கடைக்கன் கேட்குறான். நான் பூசாரி. முடிஞ்சு போச்சு. பூசாரியா? டீ கொடு, சாப்பி கொடு, மூலையில் உட்காரு, சாப்பிட்றியா? பூசாரின்னா இந்த சமூகம் எவ்வளோ மரியாதை கொடுக்குது பாருங்க.
ராஜ மரியாதை, ராஜ மரியாதை
ஆ ராஜ மரியாதை பூசாரின்னு. உடனே அந்த டீ கடைக்காரன் அவன் வீட்டை தங்க வச்சுக்கிறான். தங்க வச்சு எனக்கு என் பொண்டாட்டிக்கு தோசை இருக்குது, நாக தோசை இருக்குது, நாகப்பாம்பா கனவுல வருது, உன்னால் அதை
சரி பண்ண முடியும்.
தோசை கழிக்க முடியுமா? இவன் அதுக்கு அதுக்கு அது வரைக்கும் சம்மந்தமாக அது சம்மந்தமாக எதுவுமே தெரியாது. சரி நான் ப பழிக்கிறேன், ரைட்டு. ஆடு வாங்கு, கோழி வாங்கு, வாங்கு, மந்திர யாகம். இவன் பெரிய சாமியார் ஆகிட்டான். எங்கே பிடிபடுறான்னா, நீங்கள் எங்கே போனாலும் பெண்களை கை வச்சிருவான், பெண் பிள்ளைங்களை கை வச்சிருவான். ஒரு ஸ்டேஜில் பத பதினாலு பதினஞ்சு வழக்காகுது. பதினஞ்சு வழக்கான பிறகு காவல்துறை கைது பண்ணுறான். டேய், இது அவன் பழைய அக்யூஸ்ட், அவன் பழைய அக்யூஸ்ட். பதினாறு பெண்களுக்கு எடுத்திருக்கான். இதுதான் தமிழகம். ஆக எல்லா சாமியார்களுக்கு பின்னாடியில் என்ன இருக்கும்? பாலியல் புகார் இருக்கும், பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பான், நீங்கள் சொத்து சேர்த்துருப்பான். அதுதான் இப்போ லேட்டஸ்ட்டு ட்ரெண்டு. அதனால் இவர்களெல்லாம் உடனடியாக கைது செய்து சிறையில் போகணும். இந்த செய்தி மக்கள்கிட்ட போய் சேர்வதற்குள். அப்படி போகலைன்னா நீங்கள் காவல்துறை வேலையை செய்யலை. இந்த அகோரியை என்னை சந்திக்கிறதுக்கு தயாராக இருந்தால் எப்போ வேணால் சந்திக்கிறேன். அவன் என் மேலே எதை வேணால் ஏவிட்டும், எதை வேணாலும் ஏவிட்டும், நான் அவனை நேரடியாக சந்திக்கிறேன், சவாலை விடுறேன்.